பார்க்குற அத்தனை பேர்த்துக்குமே வந்து பொறுமையை சோதிக்கணும்னு முடிவு பண்ணி எடுக்கிறாங்களா, இல்லை கிரே கேரக்டர்ஸ்ன்னு சொல்லுவாங்க, பிளாக் ஒயிட், அதாவது நல்லவங்க கெட்டவங்க அப்படின்னு இல்லாமல் ரெண்டும் கலந்து கட்டின கேரக்டர்ஸ் தான் மனுஷங்க, அந்த மாதிரி கதாபாத்திரங்களாக எடுக்கணும்னு முடிவு பண்ணி முத்துவை அந்த மாதிரி ஒரு கதாபாத்திரமாக வச்சு கொண்டு போகிறது தான் நமக்கு வந்து ஒரு மாதிரி கடுப்பை கொடுக்குதா அப்படிங்கிறது நமக்கே புரியல. ஒரு பக்கம் வீட்டில் எல்லாரும் கிண்டல் பண்ணிகிட்டு இருக்காங்க, அந்த பிரச்சனை இந்த பிரச்சனைன்னு போயிட்டு இருக்கும் பொழுது நான் பார்த்துக்கிறேன் எல்லாத்தையும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போலீஸ்காரர் வீட்டு வாசலில் வந்துட்டு நீ வேலையை பாரு, என் வேலை தான் கெட்டு போச்சுன்னா உன் வேலையும் கெட வேணான்னு சொல்லி புலம்பிகிட்டு இருக்காரு முத்து. அந்த முத்துவை தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து வந்து எல்லாம் அவன் பண்ண வேலை தான், அவனை சும்மா விடக்கூடாது, குடிமுத்து குடிமுத்துன்னு அவர் வேணாம் வேணான்னு சொன்னாலும் கேட்காம ஊற்றி கொடுத்து குடிக்க வச்சிடுறாங்க. இதே மாதிரி தான் அந்த செல்வத்துடைய வீட்டில் அந்த ஒரு ஃபங்க்ஷன் நடந்துச்சுட்டு அப்பையும் போய் குடிச்சிட்டு அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு நின்னார். திருப்பி குடிக்கிறது, குடியால் என்னென்ன பிரச்சனைகள் வருங்கிறதுக்கான டாக்குமெண்ட்ரி மாதிரி அந்த கதை அப்பப்போ மாறிப்பிட்டு இருக்கு. குடிச்சிட்டு ஆட்டோ ஏறி போய் அந்த அருணோட வீட்டுக்கு போகிறாங்க. அருணோட வீட்டுக்கு அதுக்கு முன்னாடியே சீதா வேற போயிட்டு சீதா என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க அம்மாவோட சேர்ந்து கோயிலுக்கு போக அருண் வந்தவர் கொஞ்சம் நிறைய வேலை அப்படின்லாம் பேசிட்டு உங்கள் மாமாவை கண்டிப்பாக பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஏன்னா உங்கள் மாமா தான் என் குடும்பத்தை எல்லா முடிவும் எடுப்பாருன்ட்டு. உடனே மாமாவை பார்க்குறாங்க. ஆனால் மாமா குடிகாரராக வந்து வீட்டு வாசலில் நிற்கிறாங்க. நல்ல வேலை இப்போ சீதா இல்லை, கல்லை விட்டு அடித்து பிரச்சனை பண்ணி அதுக்கப்புறம் அதை ஃபுல்லாக அவர் வீடியோ எடுத்து அதுக்கப்புறம் வந்து என்னோட லைசன்ஸே கேன்சல் பண்ணி என் வேலையில் ஆப்போசிட்டில் உன்னெல்லாம் சும்மா விட மாட்டேன்னு இவங்க பேச இவர் பேசினதுக்கப்புறமா வந்து அவரும் உடனே வந்து என்னடா பண்ணுவ அப்படிங்கிற மாதிரி பேசி அவர் வந்து நீ செஞ்ச காரியத்துக்கு உனக்கு நடக்கணுண்டாங்கிற மாதிரி பேசுகிறாங்க. ஆனால் அவர் செஞ்சதும் பார்த்தா அவரும் கிரே கேரக்டராக இருக்கார். நேர்மடா, நீதிடா, நியாயண்டா, கோட் யூனிஃபார்ம் போட்டால் நல்லவனாக இருப்பான்டான்னு பேசிட்டு பொய் ஆதாரத்தை வச்சு ஒருத்தர் மேலே வந்து பழி போட்டு 6 மாதத்துக்கு வேலை இல்லாமல் பண்ணுறதெல்லாம் எவ்வளோ கொடுமையான விஷயம். ஒரு டிரைவருக்கு லைசன்ஸை கேன்சல் பண்ணுறதுங்கிறது எவ்வளோ தப்பான விஷயம். இவரும் கிறுக்குத்தனமாக நடந்துக்கிறாரு, அவரும் கிறுக்குத்தனமாக நடந்துக்கிறாரு, பார்க்குற நம்மளும் கிறுக்காயிடுறோங்கிற மாதிரி கதை போயிட்டுருக்கு. ஸோ இதெல்லாம் விவகாரங்களுக்கும் இடையில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மீனா எப்படியோ கெஞ்சி கேட்டு பேசி இந்த விஷயத்தை சரி பண்ணலான்னு பார்த்தா இவர் குடிச்சிட்டு வந்த வீடியோவால் அதுவும் கிடப்போது. இவ்வளோ பிரச்சனைகளுக்கு இடையில இப்போ என்ன மாதிரி முடிவுகள் எடுக்க போகிறாங்கன்னு பார்த்தா இவர் வீட்டை கூட்டிகிட்டு இருக்காரு. வீட்டை கூட்டுறதுக்கு வந்து உடனே இனிமேல் இதை தான் பண்ணணும், எங்கள் ரூமையும் கூட்டுன்னு சொந்த பிள்ளையவே கிண்டல் பண்ணுற மாதிரி விஜயா பேச இவங்க உடனே விளக்கமாறு தூக்கி எறிகிறாங்க. ஏன் அவர் கூட்ட கூட கூடாதாங்கிறது நமக்கு புரியல. கூட்டுறதுனால ஒன்றும் ஒரு குறைஞ்சு போயிட கூட போகிறதில்ல. ஆம்பளை தான் கூட்டணும் பொம்பளை தான் கூட்டணும்லாம் விஷயம் கிடையாது. அவங்கவுங்க விருப்பப்பட்டால் அவங்கவுங்க எல்லா வேலைகளையுமே செய்யலாம். ஆனால் வந்து இவங்களுக்கு அது மனசு தாங்கலை அப்படிங்கிற மாதிரி காமிக்கிறாங்க. இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள். அப்படியே Idam Porul சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.